எண்பத்தி நாலு விதிகள் என்பது இதுவரையிலும் இல்லாத ஒன்று. நீங்கள் வந்ததற்கு பிறகுதான் நான் படித்து பார்த்தேன் முழுமையாக. ஆய்ந்து படித்து பார்த்ததற்கு பிறகுதான் அதில் இருக்க கொடுக்கப்பட்டிருக்கிற விதிகள் இதுவரையிலும் இல்லாத கூடுதல் விதிகளாக இருக்கிறது. அந்த விதிகளை நிறைவு செய்து அங்கே அனுமதி பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்காக கூடுதல் நாட்கள் தேவைப்படுகிறது.
அது சிரமம். நாலு
ஆகவே பதினெட்டாம் தேதி இன்று நடத்துவதற்கு இங்கே மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலும் நம்முடைய காவல்துறை கண்காணிப்பாளரிடத்திலும் கடிதம் தர இருக்கிறோம். இப்போது பதினைந்து நிமிடத்துக்குள் அங்கே கடிதங்கள் வழங்கப்படும். அதற்கு பிறகு எங்களுடைய தலைமையிட்டு எடுத்துச் சொல்லி நாட்கள் மாற்றுவதற்கு அவ்விடத்திலே அனுமதி பெறப்படும்.
சார், மற்ற கட்சிகளுக்கு இல்லாத விட நிபந்தனைகள் வந்து அஹ், இந்த மாதிரி இப்ப ந- கூட்டங்கள் நடத்துறதுக்கு ரொம்ப அதிகமாக கண்டிஷன்ஸ் போடுறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இது வரையிலும் இல்லாத ஒன்று. இது எப்படி சொல்வது என்பது பத்திரிகை நண்பர்களாக இருக்கிற நீங்கள் தான் அந்த செய்தியில் வெளியிட வேண்டும்.
இப்போ ஆளுங்க
என்ன இப்போ வந்து கூட்டம் வந்து பதினெட்டாம் தேதியா?
பதினெட்டு மாற்றி வைக்கிற ஒரு நாள் பத்தாதுங்க.
சார், ஆளுங்கட்சி
ம்.
இல்லைங்க, அவங்க நம்பர் ஆஃப் டேஸ் வந்து எப்படின்னா அவங்க கொடுத்துருக்க அத்தனை கண்டிஷனுக்கு இதெல்லாம் பண்ணவே முடியாது. அந்த ரோடெல்லாம் காட்டினாங்க சுற்றி நீங்கள் வந்ததுக்கு பிறகு பல இடத்துல அந்த கார் பார்க்கிங்லாம் காட்டினாங்க. அதையெல்லாம் சரி பண்ணுறதுக்குன்னு இவ்வளோ ஒரு நாலஞ்சு நாட்கள் முடிய முடியாது. அது ஒன்றும் கூடுதல் ரெண்டு நாட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க தேவையை பூர்த்தி செய்ததற்கு பிறகு நாளைக்குள்ளே அவங்க அனுமதி வழங்குவார் என்று நம்புகிறோம். அனுமதி வழங்கவில்லை என்றால் வழக்கு மன்றத்துக்கு செல்வோம்.
சார், இந்த ஆளுங்கட்சி ஆகட்டும் எதிர்கட்சி ஆகட்டும் அவங்களுக்கு இவ்வளோ நிபந்தனைகள் போட்டிருக்காங்க. இல்லை நம்ம தவெகவுக்கு மட்டும் இவ்வளோ என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்?
அது அர இங்கே இருக்கிற அரசிடத்தை தான் கேட்க வேண்டும்.
இதை எப்படி சார் எதிர்கொள்ள போறீங்க?
இதை பற்றி எந்த கருத்தும் சொல்வது சரியாக இருக்காது.
சார், மழை வெயிலை தாண்டி வேற என்ன நிபந்தனைகள் சார் கொடுத்துருக்காங்க?
இல்லை இல்லை மழை வெயிலும் கேட்குறாங்க. அதுபோல் கண்டிஷன்ஸ் ஏதாச்சும் இது ஏற்பட்டால் என்ன சொல்ல போகிறீங்க, எவ்வளோ பேர் வருவார்கள், அவருடைய பெயர் பட்டியல் வேணும் அப்படிலாம் கேட்டிருக்காங்க.
ம்
வரை பெயரை பூரா எப்படி கொடுக்க முடியும்?
ம் ம்
நேம்ஸ் கொடுக்கவே முடியாது. நேம் கேட்டிருக்காங்க. அத்தனை பேர் வரையுடைய நேம் வேணுங்கிறாங்க.
ம்.
இந்த விதிமுறைகள் தடைகளா
விதிமுறை ஐடென்டி கார்டு வேணுங்கிறாங்க. நிறைய சொல்லியிருக்காங்க எக்கச்சக்கமாக.
சார்? இந்த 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 விதிகள் தடைகளா பாக்குறீங்களா சார்? இதை
இல்லை, இது விதிகளை பற்றி நான் சொல்லவில்லை. அது அவருடைய இருக்கின்ற சில விதிமுறைகள் இருக்கிறது. அதை பற்றி நான் உள்ளே செல்லவில்லை. ஏனென்று சொன்னால் அதை சொன்னால் கூட வழக்கு போட முடியும். இதெல்லாம் சுப்ரீம் கோர்ட் கேஸ் பெண்டிங் இருக்குது, சிபிஐ இருக்குதுன்னு போட்டுருவாங்க. சிலதெல்லாம் தவிர்க்க முடியாத நம்ம பேச முடியல சொல்லுவாங்க.
சார்,
சொல்ல
இந்த விதிகளை
புது
வேறுங்க சொ இருங்க,
விதிகளை பூர்த்தி செய்யறதுக்கு
புதுச்சேரியில்
ஒன்றே நிமிஷம் சொல்ல சொல்ல ஒரே நிமிஷம் சொல்கிறேன்.
கால அவகாசம்
சொல்லத்தான் நினைக்கிறேன், உள்ளத்தால் துடிக்கிறேன், வாயிருந்தும் சொல்வதற்கு வார்த்தையின்றி தவிக்கிறேன்.
சார், புதுச்சேரியை காட்டுறத விட இங்க சார் புதுச்சேரியை புதுச்சேரியை காட்டிலும் இங்கே கண்டிஷன்
இல்ல, கால அவகாசம் போதாதுங்கிறதுனால தான் பதினெட்டாம் தேதிக்கு மாத்தீங்களா?
ஆனா கூட்டம் எவ்வளவு வெற்றிகரமா நடத்தப்படும் சார்?
அதிகமாக இருக்கு எப்படி சார்?
அது மட்டும்
புதுச்சேரியை காட்டிலும் கண்டிஷன்
மிக
சார், கூட்டம் எவ்வளவு வெற்றிகரமா
சார் புதுச்சேரி சார் புதுச்சேரியை காட்டிலும் இங்கே கண்டிஷன்ஸ் வந்து எப்படி இருக்கு?
மிக சிறப்பாக நடத்தப்படும்.
சார் இருக்கா அந்த மாதிரி போட்டு புதுச்சேரிக்கு
புதுச்சேரி புதுச்சேரி இவ்வளோ கண்டிஷன் இல்லை.
Thank you.
Sir, நிபந்தனைகளை பூர்த்தி செய்வதற்கு கால அவகாசம் போதாதுங்கிறதுனால தான் பதினெட்டுக்கு மாத்திரமா?
கொஞ்சம் தள்ளிக்கோங்க.
பதினெட்டு மாத்திரம் அதுதான் காரணம், வேறு வழியே இல்லைங்க, டைமே இல்லைங்க. நீங்கள் வந்து ரூட்ஸ் எல்லாம் காட்டினாங்க, இருங்க ஒன்றும் வேண்டிய இல்லை, சும்மா ஆஃப் the ரெக்கார்டை வச்சுங்க. நிறைய ரூட்டெல்லாம் காட்டினாங்க. அங்கே போய் பார்க்குறப்போ சுற்றி சுற்றி காட்டிட்டாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு கிலோமீட்டர் கூட்டி போய் இப்படி ரவுண்ட் அடிக்கிறாங்க. இப்படி கொண்டு வாங்க வண்டினா சிங்கிள் ரோட்டில் அந்த வண்டியில் வரதுங்கிறது அவ்வளோ சுலபமாக இருக்காது. இதெல்லாம் கொஞ்சம் நாங்கள் இன்னும் கொஞ்சம் கன்சல்ட் பண்ண வேண்டியிருக்கு. உங்களை கூட்டிகிட்டு போய் மறுபடியும் பேச வேண்டியிருக்கு. நீங்கள் கிட்டத்தட்ட நாம் இப்படி டைரெக்டாக வர்றது வேண்டாங்கிறாங்க. அங்கே சுற்றி கொண்டு போய் ப பதிமூணு கிலோமீட்டர் சுற்றி கொண்டு வந்து விட்றாங்க. அப்போ அந்த வண்டி சிங்கிள் வண்டி வரும்போது ஒரு லாரி நின்னா கூட நாங்கள் வர முடியாது.
அவர் என்ன ஏர்போர்ட்ல இருந்து கார்ல வந்து இங்க வர மாதிரியா இல்ல?
சிங்கிள் காரில் தான் அது கிளியராக இருக்குது. அதில் ஒன்று
சார் சார் வர ரூட்டை சொல்ல, பொதுமக்கள் வர்றது அது.
பொதுமக்களுக்கு பொதுமக்களுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னாங்க, டைரெக்ஷன் இங்கேருந்து வராங்கன்னு வச்சுங்க, ஈரோட்டிலேருந்து வராங்கன்னா அப்படியே சுற்றி விட்டு சீனாபுரம் போய் இங்கே வர மாதிரி சொல்கிறாங்க. அங்கேருந்து வரை வந்து அந்த பெருந்துறையில் அந்த பக்கம் வரையில இந்த டைரெக்ஷன் போய் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினாலு கிலோமீட்டர் சுற்றி வர சொல்கிறாங்க. அது சிங்கிள் ரோடு நான் பார்த்தேன். ஒரு வேணும்னு ஒரு லாரிக்காரன் வந்து லோடு பண்ணிட்டு இருந்தாலும் நம்ம அந்த ரோட்லேயே போக முடியாது. அப்போ நாங்கள் என்ன பண்ண முடியும்? லாரி தூக்கி வைக்க முடியும்?
சார் இன்னைக்கு சார் இன்னைக்கு அண்ணாமலை டிடிவி தினகரன் சந்திச்சிருக்காரு, இவரு சந்திச்சிருக்காரு, ஓகே. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அது வந்து இது இதுக்கு இப்போ திடீர்னு கருத்து கேட்டிங்கன்னா நம்மளால் சொல்ல முடியாது. அவர்கள் எதற்காக சந்தித்தார்கள் என்பதை என்னால் யூகிக்க முடியாது. இப்போது நான் இல்லை இப்போது நான் வந்திருக்கிறேன், இருங்க.
அது அதனால ஏர்போர்ட்
இதெல்லாம் முடிந்ததற்கு பிறகு நான் மாலையிலே மற்றவோடு பேசுவேன். பேசியதற்கு பிறகு கருத்துக்களை சொல்லுகிறேன்.
புதுச்சேரியில மத்திய அரசு விமர்சி விமர்சிச்சிருக்காரு விஜய். ஆஹ் ஒரு கவுன்சில் கூட ஆக முடியாத நிலையில தான் இருக்காருன்னு நயினார் நாகேந்திரன் விமர்சிச்சிருக்காரு.
அது நயினார் நாகேந்திரன் கருத்து. அவரே இல்லை, அவர் இல்லை இல்லை அவருடைய கருத்து அவருடைய ஜனநாயகத்தில் இருக்கிறது.
முதல்வராக ஆசைப்படலாமா அவர் அப்படிங்கிற.
அவர் அதிமுக சேர்ந்து கொண்டாலும் கூட நன்றாக இருக்கும். பேசுவது பூரா அதிமுகவுக்கு தான் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆகவே அவர் பேசுவது பாரதிய ஜனதாவுக்கு அல்ல.